முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பெஹல்காமில் இருபத்தி ஆறு அப்பாவிகளை கொன்ற தீவிரவாதிகள் மூன்று பேரும் நேற்று பாதுகாப்பு படையால் சுட்டுக் கொலை. மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிப்பு. பெஹல்காம் தாக்குதலை முன்கூட்டியே தடுக்காதது ஏன்? ஒரு மணி நேரமாக தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் ஒரு வீரர்கள் கூட இல்லாதது ஏன் என்றும் மக்களவையில் பிரியங்கா காந்தி கேள்வி. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது தான் தான் என வெளிநாட்டிலிருந்து ஒருவர் இருபத்தி ஐந்து முறை கூறியுள்ளார். ட்ரம்பை குறிப்பிட்டு மத்திய அரசை நோக்கி கனிமொழி எம்பி கேள்வி.
குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து முறை இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது நான் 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 என்று சொல்கிறார். I don't want to believe him. I want to believe you. But what narrative have you set for me to believe?
தமிழன் கங்கையை வெல்வான், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரதமரின் கங்கை கொண்ட சோழபுரம் வருகையை மேற்கோள் காட்டி பேசிய கனிமொழி.
Came to Gangai Konda Cholapuram. Remember the name, Gangai Konda Cholapuram. கங்கையை கொண்டவன் அவன், கங்கையை வென்றவன் அவன். தமிழன் கங்கையை வெல்லுவான், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் பெறப்பட்ட பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் விண்ணப்பங்கள். மகளிர் உரிமை தொகை கோரி ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் பேர் மனு. சட்ட போராட்டத்தால் இருபதாயிரத்து எண்ணூறு ஓபிசி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் இடம் கிடைத்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். நம் விரல்களை கொண்டே நம் கண்களை குத்தும் வித்தை அறிந்தவர்கள் செய்யும் சூழ்ச்சி அரசியலை முறியடிப்போம் என்றும் ட்விட்டரில் பதிவு. பொறியியல் இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் எண்பதாயிரம் பேர் கல்லூரிகளை தேர்வு செய்தனர். ஒதுக்கீட்டு ஆணை வெளியிடப்பட்ட நிலையில் நாளை மாலைக்குள் உறுதி செய்ய அறிவுறுத்தல். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளதாக விளக்கம்.
எங்க கூட்டணியில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா இருக்குது. பாரதிய ஜனதா கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குது. இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது. எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிட்டேன்.
ஓ பன்னீர்செல்வம் தன்னிடம் கூறியிருந்தால் பிரதமரை சந்திக்க நேரம் பெற்று தந்திருப்பேன் என நயினார் நாகேந்திரன் பேட்டி. பிரதமரை சந்திக்க நேரம் ஒதுக்கப்படாதது குறித்து விளக்கம்.
மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் தவெக மாநாட்டை மாற்றி அமைக்க முடியுமா? விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பாதுகாப்பு தொடர்பாக ஆனந்திற்கு மதுரை போலீஸ் கேள்வி. தவெக உறுப்பினர் சேர்க்கைக்கான புதிய செயலியை நாளை அறிமுகம் செய்கிறார் விஜய். சென்னை பனையூரில் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனையும் நடத்துகிறார். மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு. மதுரையில் சிபிஐ விசாரணைக்கு தாயாருடன் நிகிதா மீண்டும் ஆஜர். நெல்லை ஆணவ கொலை வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்களாக உள்ள கொலையாளியின் பெற்றோர் இருவரும் சஸ்பெண்ட். சிறப்பு காவல் படை டிஐஜி விஜயலட்சுமி நடவடிக்கை. மேட்டூர் அணையில் நீர் திறப்பு வினாடிக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரத்து ஐநூறு கனஅடியாக அதிகரிப்பு. கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தல். சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வேலை நிறுத்தம். இண்டேன் சிலிண்டர் விநியோகம் பாதிக்கப்படும் ஆபத்து. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரம் ஆயிரம் என இருந்தால் வழக்கு விசாரணை முடிவது எப்போது? செந்தில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்ற அமர்வு கேள்வி. தர்மஸ்தலாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்து புதைக்கப்பட்ட புகார். நேத்ராவதி ஆற்றங்கரையில் உடல்களை தோண்டும் பணியை தொடங்கியது கர்நாடக காவல்துறை. தாராபுரத்தில் சொத்து தகராறில் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர் உடலை பெற உறவினர்கள் மறுப்பு. சமாதானப்படுத்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை. எல்லை தாண்டியதாக ராமேஸ்வரம் மற்றும் பாம்பனைச் சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் கைது. இலங்கை கடற்படையின் நடவடிக்கையை கண்டித்து தங்கச்சி மடத்தில் உறவினர்கள் சாலை மறியல். நாளை விண்ணில் பாயும் நிசார் செயற்கைக்கோளின் இருபத்தி ஏழரை மணி நேர கவுண்டவுன் தொடங்கியது. செயற்கைக்கோளின் பயணம் வெற்றியடைய திருப்பதி கோவிலில் விஞ்ஞானிகள் வழிபாடு. பெஹல்காமில் இருபத்தி ஆறு அப்பாவிகளை கொன்ற தீவிரவாதிகள் மூன்று பேரும் நேற்று பாதுகாப்பு படையால் சுட்டுக்கொலை. மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிப்பு. பெஹல்காம் தாக்குதலை முன்கூட்டியே தடுக்காதது ஏன்? ஒரு மணி நேரமாக தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் ஒரு வீரர்கள் கூட இல்லாதது ஏன் என்றும் மக்களவையில் பிரியங்கா காந்தி கேள்வி.
இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது தான் தான் என வெளிநாட்டிலிருந்து ஒருவர் இருபத்தி ஐந்து முறை கூறியுள்ளார். ட்ரம்பை குறிப்பிட்டு மத்திய அரசை நோக்கி கனிமொழி எம்பி கேள்வி.
குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து முறை இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது நான் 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 என்று சொல்கிறார். I don't want to believe him. I want to believe you. But what narrative have you set for me to believe?
தமிழன் கங்கையை வெல்வான், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரதமரின் கங்கை கொண்ட சோழபுரம் வருகையை மேற்கோள் காட்டி பேசிய கனிமொழி.
Came to Gangai Konda Cholapuram. Remember the name. Gangai Konda Cholapuram. கங்கையை கொண்டவன் அவன், கங்கையை வென்றவன் அவன். தமிழன் கங்கையை வெல்லுவான், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் பெறப்பட்ட பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் விண்ணப்பங்கள். மகளிர் உரிமை தொகை கோரி ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் பேர் மனு. சட்ட போராட்டத்தால் இருபதாயிரத்து எண்ணூறு ஓபிசி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் இடம் கிடைத்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். நம் விரல்களை கொண்டே நம் கண்களை குத்தும் வித்தை அறிந்தவர்கள் செய்யும் சூழ்ச்சி அரசியலை முறியடிப்போம் என்றும் ட்விட்டரில் பதிவு. பொறியியல் இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் எண்பதாயிரம் பேர் கல்லூரிகளை தேர்வு செய்தனர். ஒதுக்கீட்டு ஆணை வெளியிடப்பட்ட நிலையில் நாளை மாலைக்குள் உறுதி செய்ய அறிவுறுத்தல். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளதாக விளக்கம்.
எங்க கூட்டணியில் அதிமுக பாரதிய ஜனதா இருக்குது. பாரதிய ஜனதா கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குது. இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது. எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் இருப்பேன்.
ஓ பன்னீர்செல்வம் தன்னிடம் கூறியிருந்தால் பிரதமரை சந்திக்க நேரம் பெற்று தந்திருப்பேன் என நயினார் நாகேந்திரன் பேட்டி. பிரதமரை சந்திக்க நேரம் ஒதுக்கப்படாதது குறித்து விளக்கம். மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் தவெக மாநாட்டை மாற்றி அமைக்க முடியுமா? விநாயகர் சதுர்த்தியையொட்டி பாதுகாப்பு தொடர்பாக ஆனந்திற்கு மதுரை போலீஸ் கேள்வி. தவெக உறுப்பினர் சேர்க்கைக்கான புதிய செயலியை நாளை அறிமுகம் செய்கிறார் விஜய். சென்னை பனையூரில் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனையும் நடத்துகிறார்.
மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு. மதுரையில் சிபிஐ விசாரணைக்கு தாயாருடன் நிகிதா மீண்டும் ஆஜர். நெல்லை ஆணவ கொலை வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்களாக உள்ள கொலையாளியின் பெற்றோர் இருவரும் சஸ்பெண்ட். சிறப்பு காவல் படை டிஐஜி விஜயலட்சுமி நடவடிக்கை. மேட்டூர் அணையில் நீர் திறப்பு வினாடிக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரத்து ஐநூறு கனஅடியாக அதிகரிப்பு. கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தல். சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வேலை நிறுத்தம். இண்டேன் சிலிண்டர் விநியோகம் பாதிக்கப்படும் ஆபத்து. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரம் ஆயிரம் என இருந்தால் வழக்கு விசாரணை முடிவது எப்போது? செந்தில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்ற அமர்வு கேள்வி. தர்மஸ்தலாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்து புதைக்கப்பட்ட புகார். நேத்ராவதி ஆற்றங்கரையில் உடல்களை தோண்டும் பணியை தொடங்கியது கர்நாடக காவல்துறை. தாராபுரத்தில் சொத்து தகராறில் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர் உடலை பெற உறவினர்கள் மறுப்பு. சமாதானப்படுத்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை. எல்லை தாண்டியதாக ராமேஸ்வரம் மற்றும் பாம்பனைச் சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் கைது. இலங்கை கடற்படையின் நடவடிக்கையை கண்டித்து தங்கச்சி மடத்தில் உறவினர்கள் சாலை மறியல். நாளை விண்ணில் பாயும் நிசார் செயற்கைக்கோளின் இருபத்தி ஏழரை மணி நேர கவுண்டவுன் தொடங்கியது. செயற்கைக்கோளின் பயணம் வெற்றியடைய திருப்பதி கோவிலில் விஞ்ஞானிகள் வழிபாடு.